தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், தற்சமயம் வீடு ஒன்று விற்பனைக்காக வந்துள்ளது. அது தொடர்பான விடயங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் தடவை வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மறக்காமல் உங்களை வந்து சேரும். அதோட உங்கள்கிட்ட ஏதாவது வீடுகள் விற்பனைக்காக இருந்தால், அதே மாதிரி வாகனங்கள் விற்பனைக்காக இருந்தால் என்னிடம் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுடைய வீடுகள் வாகனங்கள் தொடர்பான விளம்பரங்களை உங்களோட நம்பரோடைய இலவசமாக என்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து நான் பதிவேற்றம் செய்வேன். இதன் மூலம் நீங்கள் உங்களுடைய வீடுகள் வாகனங்களை இலகுவாக விற்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னுடைய நம்பரை வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய விளம்பரங்களை தந்து கொள்ளலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இப்போ நாங்கள் இந்த வீடு தொடர்பான விடயங்களை பார்க்கலாம். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பில் வத்தளை என்ற இடத்துல தான் இந்த வீடு இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய முன் அமைப்பு. பார்க்கவே ரொம்ப அழகான ஒரு வீடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு மேலே சீட் போட்டிருக்கு. அதே மாதிரி ரூமை பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே மார்பிள் பதிச்சிருக்கு. அதே மாதிரி நான்கு அறைகளை கொண்ட ஒரு வீடு தான் இப்போது விற்பனைக்காக வந்துள்ளது. இதனுடைய விலையை பார்த்தோம்னு சொன்னால் இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் இந்த வீட்டினுடைய பெறுமதி. உங்களுக்கு இந்த வீடு தொடர்பாக மேலதிக தகவல் அறியணும்னு சொன்னால் நீங்கள் உரிமையாளரோட தொடர்பு கொண்டு இது மேலதிக தகவல்களை அறிஞ்சு கொள்ளலாம். மீண்டும் இவ்வாறான ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.